உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் தாயத்தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டின பேரறிஞர் பிறந்தகை அண்ணா அவர்களுடைய பெயரால் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நூலக அரங்கத்தில் தமிழ்நாட்டின் அறிவு சொத்துக்களாக விளங்கக்கூடிய மாணவ கண்மொழிகளை பாராட்ட வந்திருக்கிறதுல மகிழ்ச்சியும் பெருமையும் நான் அடைந்து கொண்டிருக்கிறேன் தமிழ்நாட்டு மாணவர்கள் அனைத்திலும் சிறந்தவர்களாக எப்போது உயர்வார்கள் என்று கவிஞர் பாரதிதாசன் இயங்கினார் இப்போ அவர் நம்முடைய இருந்திருந்தா உங்களை எல்லாம் பார்த்து என்னரும் மாணவ செல்வங்களே ஓங்கிடும் கீர்த்தி எழுதி விட்டீர்கள் பாராட்டி மகிழ்ந்திருப்பார் இப்படிப்பட்ட உயர் அடைஞ்சிருக்கிற மாணவ மாணவியருக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நானும் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் மாணவர்கள் உயர்ந்தா அந்த பெருமை ஆசிரியர் பெருமக்களுக்கு உண்டு குழந்தைகள் உயர்ந்தா அந்த பெருமை பெற்றோர்களுக்கு உண்டு எனவே உங்களுக்கு உறுதுணையா இருந்த ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் நான் மனதார வாழ்த்துகிறேன் பள்ளி கல்வித்துறையோட முன்னெடுப்பெல்லாம் இந்த சாதனைய நாம் அடைஞ்சிருக்க முடியாது இந்த துறையோட அமைச்சர் நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் துறை அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் மனமார்ந்த பாராட்டுக்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன் இன்னொரு முக்கியமான விஷயம் இங்கே பேசின போது தம்பி மகேஷ் சொன்னார் ஐம்பத்தி நான்கு மாற்றுத்திறனாளி மாணவர்கள் முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னார் அதற்காக அந்த துறையினுடைய அமைச்சர் என்ற முறையில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நீங்க செஞ்சிருக்கிறது உங்களுடைய வேலையில் சேவை எதிர்கால கல்வி சொத்துக்கள் அந்த சொத்துக்களை உருவாக்கி இந்த சமூகத்துக்கும் நாட்டுக்கு கொடுத்துருக்கிறீங்க உயர்கல்வி நிறுவனங்களை படிக்கிறப்போ மாணவர்களோட அறிவாற்றல் நாளைய தினம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகுக்கே பயன் தரப்போகுது அந்த வகையில உலகின் அறிவின் சொத்துக்களாக இந்த மாணவர்களை பார்க்கும்போது எனக்கு உள்ளவளைய பெருமையா இருக்கு ஏறத்தாழ பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம அரசு பள்ளி குழந்தைகள் இந்தியாவோட முதன்மையான உயர்கல்வி நிறுவனங்களுக்கான நம்ம ஆட்சிக்கு வந்த இந்த மூன்று ஆண்டுகளில் சாரசாரையா படிக்கப் போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எழுபத்தி ஐந்து மாணவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இருநூத்தி எழுபத்தி நான்கு ஆட்சி இந்த ஆண்டு அது மேலும் ரெண்டு மடங்காகி நானூத்தி நாற்பத்தி ஏழு மாணவர்கள் இதுவரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க இன்னமும் பல நிறுவனங்களில் சேர்க்க நடத்தி முடிக்கல அதனால இந்த எண்ணிக்கை இன்னும் தினமும் ஏறிட்டே இருக்கு நான் தொடங்கி வச்ச மாணவர் ஸ்கூல்ல தொடங்கின இந்த பயணம் இன்னைக்கு தமிழ்நாட்டோட எல்லா அரசு பள்ளிகளுக்கும் விரிவடைஞ்சிருக்கு நம்மளோட திராவிட மாடல் அரசு அமைஞ்ச பிறகு எல்லா துறைகளுமே மலர்ச்சி அடைஞ்சிருக்கு அதிலேயே கல்வித்துறை மலர்ச்சி அடைஞ்சிருக்கு மறுமலர்ச்சி அடைஞ்சிருக்கு உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் நாம் தொடங்கின புரட்சிகரமான புதுமை பெண் திட்டத்தோட பயணம் கல்லூரியில் சேர்ற மாணவர் எண்ணிக்கை முப்பத்தி நாலு விழுக்காடு உயர்ந்திருக்கு ஏராளமான மாணவர்களுக்கு உயர்கல்வி நிறுவனங்கள இடம் கிடைக்கிது இதுக்கெல்லாம் அடித்தல் அமைச்சது கல்வித்துறையினுடைய செயல்பாடுகள் அதில் முக்கியமானது இந்த கால சூழலுக்கேற்ப டெக்னாலஜியை யூஸ் பண்ணி கற்பிக்கும் முறையை நவீனமாக்குனது எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஹைடெக் லேப்ஸ் மேம்படுத்தப்பட்ட சில பசையும் மாடல் கொஸ்டின் பேப்பரையும் அனிமேஷனில் விளக்குது நான் முதல்வன் வெப்சைட் கடந்த பத்து ஆண்டுகள் வினாத்தாளர்கள் வெளியிட்டது அதையெல்லாம் மன்னர்கேணி ஆப் ஆப்லையும் வெளியிட்டு இருக்கிறோம் பல்வேறு புதுமைகளை புகுத்தி இருக்கோம் இப்படி திட்டமிட்ட செயல்பாடுகளின் விளைவு தான் நம்ம மாணவர்கள் இன்னைக்கு நாட்டின் முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்க போறாங்க முதன்மை உயர்வு கல்வி நிறுவனங்கள்னால் ஐஐடி என்ஐடி மட்டும் இல்லை தேசிய சட்ட பல்கலைக்கழகங்கள் விண்வெளி ஆராய்ச்சித்துறைன்னு எல்லா துறைகளிலையும் முதன்மையாக விளங்குகிற உயர்கல்வி நிறுவனங்களில் நம்ம மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க தமிழ்நாட்டு மாணவர்களுடைய வேகம் இந்திய நாட்டோட நிற்கலை பதினான்கு மாணவர்கள் தைவான் மலேசியா ஜப்பான் ஆகிய நாடுகளில் உள்ள உலகின் சிறந்த பல்கலைக்கழகங்களை சேர முழுமையான ஸ்காலர்ஷிப் பெற்றிருக்காங்க இந்தியாவோட முதன்மை உயர்வு கல்வி நிறுவனங்களுக்கு போற மாணவர்களுடைய கல்வி செலவையும் வெளிநாடுகளில் படிக்கச் செல்லும் மாணவர்களுடைய முதல் பயண செலவையும் அரசே ஏற்றுக்கணும்னு மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன் அரசு பள்ளி மாணவர்கள் மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களுக்கு போறது பெரும் சமூக பொருளாதார மாற்றத்திற்கான அடித்தளம் இது மூலம் அரசு பள்ளி மாணவர்கள் யாருக்கும் சடைத்தவர்கள் இல்லைன்னு மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாங்க நம்ம மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அவங்க எந்த உயரத்தையும் எட்டி பிடிப்பாங்க ஏன் விண்வெளியில கூட நம்ம அரசு பள்ளி தான் இனி ஆட்சி செலுத்துவாங்க அவங்களுக்கு என்னோட அரசு துணையா இருக்கும் முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களோட துணைவேந்தர்களும் இயக்குநர்களும் முதல்வர்களும் இங்கே வந்திருக்கீங்க உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் இந்த மாணவ மாணவியர் ஏதோ தனி நபர்களாக உங்கள் நிறுவனத்தில் சேரல தமிழ்நாடு அரசினுடைய பிரதிநிதிகளாகத்தான் சேர்ந்திருக்காங்க எங்களுடைய பிள்ளைங்க பின்னால இந்த அரசு எப்பவும் நிற்கும் அவங்களுக்கு வேண்டிய ஊக்கத்தையும் உதவிகளையும் நீங்க தரணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்க விரும்புகிறேன் நம்ம மாணவர்கள் உயர்கல்வி கற்க செல்லும் தைவான் மற்றும் மலேசியா நாட்டு தூதரக அதிகாரிகளும் இங்கே வந்திருக்கிறாங்க மைடியர் தைவான் அண்ட் மலேசியா டேக் கேர் ஆஃப் யுவர் ஸ்டூடெண்ட்ஸ் லைக் யுவர் ஓன் சில்ட்ரன் இன்னும் சில நாட்கள் உயர்கல்வி நிறுவனங்களுக்கு செல்ல உள்ள என் அன்பான மாணவ கண்மிகளே கண்மணிகளே இந்த இடத்துக்கு நீங்க சாதாரணமாக வந்துடல எத்தனையோ தடைகளை தாண்டி தான் வந்திருப்பீங்க இனியும் தடைகள் வரலாம் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க தன்னம்பிக்கை உள்ளவர்களாக உங்களை நீங்க வளர்த்துக்குங்க அறிவாற்றல் இருந்தால் எந்த தடையையும் வெல்லலாம் படிக்கிற காலத்துல வேற எதிலையும் கவனம் சிதறாம பார்த்துக்குங்க உங்களை நம்பித்தான் உங்க பெற்றோரும் இந்த சமூகமும் இருக்காங்க எங்க கனவுகளை நீங்க நிறைவேற்றணும் தமிழ்நாடு பெருமைப்பட இந்திய நாடு பெருமைப்பட நீங்கள் உயரணும்னு தமிழ்நாட்டு முதலமைச்சராக மட்டும் இல்லை உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்